Hello guys, Bigg Bossக்கான promo 3 வந்திருக்கு. ஸோ இந்த ப்ரோமோல அந்த நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 அந்த டாஸ்க் இருக்கு பாத்தீங்களா? அதுல லாஸ்ட் 3 இடத்துல இருக்கிறவங்கள தூக்கி ஜெயில போட்டாச்சு. அது யாருன்னா FJ பார்வதி திவாகர். டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ என்ன டாஸ்க் ஓடிக்கொண்டிருக்கிறது என்றால் அந்த ராஜாங்கம் டாஸ்க் தான். அதுல வந்து பாத்தீங்கன்னா பாலை தூக்கி அடிக்கிற டாஸ்க். அது வந்து பாத்தீங்கன்னா Bigg Boss வந்து ரெண்டாவது கேம்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு தடவை தான் அந்த ட்ரையாங்கிள் கேமை நினைச்சுக்கிட்டீங்களா, இது ஒரு தடவை விளையாடும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதிக்கு மொக்க கொடுத்துட்டாரு. ஸோ இன்னைக்கு ஈவினிங் இருட்டுனதுக்கு அப்புறமா என்ன டாஸ்க் நடக்குதுன்னா ஒரு 14 பேரை வந்து நிக்க சொல்லிட்டாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா 3 ஜட்ஜு, விக்கல்ஸ் விக்ரம், கனி அண்ட் நம்ம அமித். ஸோ இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து அரேஞ்ச் பண்ணோம். என்ன ஆர்டர்ல வந்து நிக்க வைக்கிறோம்னா மெச்சூரிட்டி லெவல், யாரு பொறுப்பா தெளிவா வார்த்தையை பார்த்து பேசுறாங்களோ அவங்க ஃபர்ஸ்ட் பிளேஸ், செகண்ட், தேர்டு. ஆனா கிரிஞ்சா பேசிக்கிட்டு கலாட்டா பண்ணின்னு கத்திக்கிட்டு சின்ன பிள்ளைத்தனமா இருக்காங்களா அவங்களாம் வந்து லாஸ்ட் பிளேஸ், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் 3 இடம் யார் இருக்காங்கன்னா சபரி, சுபிக்ஷா, கெமி. இவங்க 3 பேரும் பார்த்து பொறுமையா பேசுறாங்களாம். ஆனா லாஸ்ட் 3 யாருன்னு பாத்தீங்கன்னா FJ, Parvathi and Diwakar. So last place வாங்கின இந்த 3 பேருக்கு என்ன தண்டனைனா தூக்கி ஜெயில போடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா அந்த ஜெயில் யூனிஃபார்ம் கொடுக்கல, அப்படியே அங்கிருந்து கார்டன் அப்படியே தள்ளின்னு கொண்டு போயிட்டு போட்டுட்டாங்க. இந்த பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லிட்டாங்கன்னா இந்த 3 பேரும் மடிச்சு கொண்டு போய் உள்ள வைங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டாரு. ஓகே, சோ திவ்யாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அரோராக்கு அப்புறமா ஆல்மோஸ்ட் லைக் 7th 8th place தான் கிடைச்சது. அதனால திவ்யா வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு இந்த 3 ஜட்ஜ் இருக்காங்க பாத்தீங்களா, நீங்களே சரியில்லை, நீங்களே சரியில்லை, நீங்க எங்களுக்கு ஜட்ஜு கொடுக்குறீங்களே, நீங்க யாரு, நீங்க வந்து நின்னீங்கன்னா எங்க நிப்பீங்க அப்படின்ற அளவுக்கு பேசிட்டாங்க. உங்களோட ஜட்மெண்ட் தப்பு, எல்லாமே தப்பு. சோ இதை முடிவு பண்ணது அந்த 3 பேரு தான். ஓகே, விக்கல்ஸ் விக்ரமுக்கும் பார்வதிக்கும் பாத்தீங்கன்னா சண்டை ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இப்ப டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா சண்டை. சோ இந்த சண்டைக்கு வந்து அப்புறமா அந்த கேம் தான், அந்த பாலை தூக்கி போற கேம் வந்து பாத்தீங்கன்னா இன்னொருத்தர் விளையாடணும்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா இன்சல்ட் ஆயிடுச்சு. அதை மறக்காம விக்கல்ஸ் விக்ரம் பாத்தீங்கன்னா தெரியும்ல உங்களுக்கு, இந்த வீக் பூரா வந்து பாத்தீங்கன்னா பார்வதி டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அகைன் பார்வதி திவாகர் லாஸ்ட் 2 பிளேஸ் கொடுத்துட்டாங்க. ஆனா இதுல ஒரு விஷயம் நீங்க கவனிக்க வேண்டும், இந்த வீட்டுல சூப்பரா பெர்ஃபார்ம் பண்றதுக்கான ரேட்டிங் இது கிடையாது, மெச்சூரிட்டி லெவலுக்கான ரேட்டிங். சோ மக்களோட ஆதரவு இருக்கக்கூடிய ஒருத்தர் லாஸ்ட் 14வது ரேங்க் கூட வாங்கலாம். சோ மக்களோட ஆதரவு இல்லாத ஒருத்தர் டாப் 2 ரேங்க் வாங்கலாம். உதாரணத்துக்கு இப்போ ஓட்டிங் பாத்தீங்கன்னா சுபிக்ஷா கீழே இருக்கிறாங்க. ரம்யா ஆர் சுபிக்ஷா இவங்க எவிக்ஷன் ஆக போறாங்கன்ற மாதிரி பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா இவங்க கொடுத்துருக்க ரேங்க் வந்து பாத்தீங்கன்னா சுபிக்ஷாக்கு செகண்ட் பிளேஸ் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த பொண்ணு சண்டைக்குல எதுவும் போகாம மெச்சூரிட்டியா பொறுப்பா பேசுது அப்படின்னு இருக்காங்க. ஆனா கேம் ஒழுங்கா விளையாடுறாங்க கிடையாது. இந்த வாரம் சுத்தமா சுபிக்ஷாவோட கேம் இல்ல, அவுட் தான். சோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் பிளேஸ் கொடுத்துருக்காங்க. சோ சபரி, சுபிக்ஷா, கெமி இவங்களாம் வந்து வாயே திறக்கல, அரோராவும் வாயை திறக்கல. ஆனா இது 6வது 7வது 8வது கீழே எல்லாம் இருக்கும் பாத்தீங்கன்னா புலம்பி சொல்றாங்க. கான வினோத்தும் வாயை திறந்த மாதிரி தெரியல. ஓகே, சோ வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம் எதுக்காக இவங்களுக்கு லாஸ்ட் 2 பிளேஸ் கொடுத்து உள்ள அனுப்பிச்சிருக்காங்க. இதை இவங்க வந்து பாத்தீங்கன்னா பார்வதி வந்து சூப்பரா ஹேண்டில் பண்ணிட்டாங்க. ஓகே, எது கிடைச்சாலும் நான் ஃபேஸ் பண்ணுவேன்டா அப்படின்னாங்க. ஆனா திவாகர் எப்பவும் போல இவங்க வந்து பார்ஷாலிட்டி பாக்குறாங்க, குரூப்பிசம் பாக்குறாங்க, இவங்களுக்கு தேவையானதெல்லாம் தூக்கி முன்னாடி வச்சிருக்காங்க, தேவையானதெல்லாம் தூக்கி பின்னாடி போட்டாங்க, அதனால நான் லாஸ்ட் டைம் வெளியே வந்துட்டேன்னு சொல்லிட்டு எஃப்ஜே, பார்வதி, திவாகர் இப்ப ஜெயிலுக்குள்ள இருக்கிறாங்க. சரிங்களா? ஜெயிலுக்குள்ள இருக்காங்கன்னா இன்னைக்கு ஜெயிலுக்குள்ள போயிடுவாங்க. இவங்க அந்த 3 பேரும் ரூம்குள்ள இருந்துட்டு ஜெயில் ரூம்குள்ள இருந்து என்ன சண்டைலாம் போட போறாங்க அப்படின்னு தெரியல. வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். எஃப்ஜேக்கும் பார்வதிக்கும் வேற ஆகாது, திவாகருக்கும் பார்வதிக்கும் பாருங்க இப்ப அப்பப்போ முட்டிது, அப்பப்போ ஒன்னா செஞ்சிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி என்ன நடக்குது பார்ப்போம். ஸோ இன்னைக்கு ஈவினிங் சூப்பரான சம்பவம் இருக்கு. ஓகே, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, நீங்க அகைன் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் போடுற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல உங்க எல்லாரும் மீட் பண்றேன். To bye from my friend RajaHariVenkat.